இந்த வீடியோவில் குறதான் வந்து இது வந்து இப்போ தான் எனக்கு வந்து அடுத்த கட்டமான முறையில் கிடைச்சிருக்கு. என்னன்னு சொன்னால் வந்து இந்த கடற்கரையில் வந்து இப்போ வீடியோ எடுத்துட்டு பாருங்க, வெளியில் வருவோன்ட்டு வந்தேன். ஒரு பாம்பு அடித்து போட்டிருக்கிறாங்க, கல்லால் தூக்கி குத்தி வச்சிருக்காங்க. பாருங்க என்ன பாம்புன்ட்டு உண்மையிலேயே இது எனக்கே தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்ச அந்த பாம்புடைய பேரை சொல்ல மற அந்த கொமாண்டு எனக்கு அப்படியே கொமாண்டில் தான் தெரியுங்க. ஓகேவா? இங்கே பாருங்களேன். ஐயையோ, அப்படியே கல்லால் குத்தி போட்டுட்டாங்களே இந்த பாம்பு. பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு? அப்போ இந்த மாதிரி பாம்பெல்லாம் இங்கத்தே பாம்பு கத்தாரை பொறுத்தளவில் கால் வச்சு மிரிச்சாலோ அல்லது நம்ம கடிச்சாலோ இந்த பாம்பெல்லாம் நம்ம உயிரோட தப்ப முடியாது. உடனே நம்மளோட கதை போயிடும். இங்கே உள்ள பாம்பெல்லாம் அதிகபட்சமான விஷ பாம்புகள். பார்த்தீங்களா? கல்லால் குத்தி ரோட்டில் இந்த கரையோரத்தில் வீசிட்டாங்க. அப்படி இப்போ தான் பார்க்குறேன் நான் இதை. ஐயையோ ஷ, இப்படி இருக்கா கடலுக்குள்ள பாம்பு? மறந்துடாதீங்க, கடலோரம் பாருனீங்க கவனம், கடலுக்குள்ளேயும் இருக்கும் பாம்பும் சொல்லல அது. ஓகே, இப்போ காமிச்ச கடல் தான் இது வந்து. ये कैसे है? पानी के अंदर से आया था ना, बाहर से मिला कोई मारा था? वाह, इसका अंदर से आया। शह, ये कैसे है भाई? लेकिन ऐसे होगा हम लोग को समुद्र को नीचे जाने के लिए भी अंदर जाने के लिए भी डर रहे था।
नहीं नहीं मुश्किल नहीं होता।
ये कैसा है? ये कट गया ना, बाद में मर जाएगा आदमी। छोड़ो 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 छोड़ो। ये பாருங்க, ஒரு கால காலால் தட்டுறாரு. <laughs> சுக்கா हो गया ना, சுக்கா हुआ ना। ஆ, அது கல்லை எடுத்து போட்டு காலால் தட்டுறாரு இந்த ஆள் வந்து. எப்படி கிடக்குன்னு பார்த்தீங்களா? அப்பாடி, உண்மையிலே இந்த பாம்போட கலரை பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்களேன். மஞ்சள் கலர் வந்திருக்குது, கருப்பு வந்திருக்குது, சிவப்பு கலர் கொண்ட மாதிரி இருக்குது. உண்மையிலே இதோட நான் வந்து கத்தாரில் வந்து மூணு நாலு பாம்பை கண்டிருக்கிறேன். ஆனால் நான் கண்ட பாம்பை விட இது ஒரு வித்தியாசமான பாம்பு. இது வந்து அடித்து கல்லாலே குத்தி போட்டுட்டாங்க. ஆனால் கடலுக்குள்ளானா மந்தாவன்னு சொல்கிறார் அந்த பாம்பு. கடலுக்குள்ளே இருக்க பாம்பு, தண்ணிக்குள்ளே. ச்சே, ஐயையோ, இப்படியான இடமெல்லாம் இருக்கு வந்து பாருங்க. வந்து இந்த தண்ணிக்குள்ளே இருந்து வந்தான் வெளியில வந்திருக்குது. வரும்போது தான் கண்டு அடிச்சு போட்டிருக்காங்கன்னு சொல்லி சொல்றாரு இந்த நிற்கிறவர் இதுல பக்கத்துல. ஓகே தானே, இந்த நிற்கிறவர் தான் சொல்றாரு. ஆனா பாம்பு தான் பாருங்க மக்களை எப்படி கண்டு. ஐயோ, என்ன வடிவத்தில் இருக்குடா அந்த பாம்பு பாருங்க. பார்த்துட்டு கூடிய பதில் கத்தாரில் இருக்கிற நண்பர்களை பார்த்தீங்கடா, இது என்ன பாம்புன்ற பேரையும் கொஞ்சம் சொல்லிடுங்க எனக்கு. முக்கியமா பார்க்குற நண்பர்களும் பார்த்து கொள்வாங்க. ஓகே, தெரியுதானே பாம்பு இந்த இருக்கிறது? இந்த இருக்கு பாம்பு. ரைட், என்ன பாம்புடா பார்த்து. நானும் கூட நினைக்கல கடலுக்குள்ள பாம்பு இருக்குமான்றது. இருக்குது. ஆனால் இப்படியான இடத்துல வந்து கண்டிருக்கின்ற தான் நான் பாம்பை.
இது இப்போ நைட்டு அது இல்லாட்டி நேற்று தான் அடிச்சு போட்டுருக்காங்க அந்த பாம்பு. சார் இங்கே பாருங்க, பின் கேமராவில் போடுவோம். ரைட், பார்த்தீங்களா எப்படி இருக்காண்டு? எப்படியாப்பா அப்படியே அடியோட அப்படியே சப்பை போய் கிடக்குறாப்பா. இந்த மாதிரி போட்டுட்டாங்களே இதை எடுத்து. புரியுமா? கடற்கரையில் கிடைக்கும் பாம்பு. தண்ணி ஓரமா மிச்சம் கவனம். கடலில் குளிக்கிறவங்களும் கொஞ்சம் அவதானமாக குளிங்க, நடமாடுறவங்களும் கொஞ்சம் அவதானமாக நடமாறணும் கடற்கரையில். பார்த்தீங்களா? ஓகே ரைட், மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் உங்கள் நண்பன் கண்ணன். மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே பாய். நண்பர்களே பாருங்க இப்போ எப்படி இருக்கான பாம்புன்னு பாருங்க. கம்பில் எடுத்து தூக்கி காட்டுறேன், இதுதான் பாம்பு. ஓகேவா? கவனம், கட்டாருக்குள்ள கடலுக்குள்ள குளிக்க போறீங்க கவனம். ஆ இதை தான் சொல்ல வாரது. இங்க பாருங்க, இந்த பெரிய பாம்புட்ட பாருங்க. ஆ பாருங்க அது சைஸ் எப்படி இருக்காண்டு. மக்களே அவதானம், கடலுக்குள்ள பாம்பு குளிக்க போறவங்களுக்கு தான் முக்கியமான காரணம். காலை கடிச்சு போட்டுருமா இந்த பாம்பு. கவனம், போயிடாதீங்க கடலுக்குள்ள. இரவையில குளிக்கிறார்கள்லாம் மிச்சம் கவனம், பகலில் குளிக்கிறார்களும் கவனம். பாத்தீங்களா எப்படி இருக்காண்டு பாம்பு. ओके, ये थोड़ा वीडियो को उधर पकड़िए, मैं बोल रहा यार ऐसा पकड़। ओके आप ऐसा पकड़। பாருங்க எப்படி பாம்புன்னு பாத்தீங்க. மிச்சம் கவனம், கடலை नहाने वाला कभी काटेगा बाद में, है कि नहीं है?
हाँ, यस यस।
<laughs> मैं बोल रहा है, वीडियो में बोल रहे हैं, लेकिन मालूम नहीं पड़ता है बाद में पाँव में काटेगा तो होगा, है कि नहीं?
सही सही। हाँ, मुश्किल होगा, पता नहीं चलेगा।
ஓயே ஓயே.
हाँ।
இப்போ குளிக்கும் போது காலையில் கவி பிடிக்கும், கடிக்கும், சுத்தி பிடிக்கும், கவனம். இருந்தாலும் பார்த்து குளிங்க. குளிக்கிறார்கள் எல்லா கடலையும் இருக்குது. பாருங்க பாம்பை பிடிக்கணும் பாருங்க. கடவுள் காக்க, எந்த பெரிய பாம்புடா வாப்பாய். சே okay okay G, thank you.